இவ்ளோ பொம்மை இருக்குது, என்ன இடம்ப்பா இது அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோங்க. ஆமாங்க, welcome to Cb Gowtham vlog number 3. So இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்காடு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முனியப்பன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். முனியப்பன் கோயில் அப்படின்னாவே இருட்டுக்கல் முனியப்பன் கோயிலுங்க. ரொம்ப சக்திவான கோயில். இங்கே நம்ம ஒரு நேர்த்தி கடன் செலுத்துறதுக்காக தான் வந்திருக்கோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், மூலவர் அவ்வளோ கம்பீரமாக ராஜ நடையோடு இருப்பாங்கங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கம்ப்ளீட்டாக அந்த கடவுள் இருக்காங்க இல்லையா, அந்த அமாவாசை டைம் ஆகட்டும் அண்ட் ரொம்பவே முக்கியமான நாட்களுக்குலாம் அவ்வளோ கூட்டம் வந்து இங்கே சேரும். அதே மாதிரி இங்கே நேர்த்தி கடனுக்காக நிறைய பொம்மைகள்லாம் வைக்கிறது வழக்கம். அப்புறம் இந்த மாதிரி கயிறு கட்டுறது, ஸோ இந்த மாதிரி தொட்டில் கட்டுறது, அந்த மாதிரியான வழக்கங்களும் இங்கே இருக்குங்க. ஸோ யூஸ்வலாக இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்காடு அடிவாரத்தில், அதுவுமே இயற்கை சூழல் சூழ்ந்த மாதிரி தான் இருக்கும். அதுவுமே இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். அண்ட் சேம் டைம் இங்கே பார்த்த பொம்மைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தி கடனுக்காக தான் வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம இந்த கோயிலில் எல்லாத்தையுமே கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. டாட்டா பாய்.